தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத்தமாக ஆறு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று தான். பாருங்க, கன்றுகள் எந்த அளவுக்கு நல்லா கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி. இந்த செவல வெள்ளையில் இருக்கக்கூடிய கன்று பார்த்தீங்கன்னா நல்ல கலர் விழுந்திருக்கு. அதே மாதிரி இந்த கலரில் எங்கேயும் அதிகம் கிடைக்காது. விற்பனைக்காக ஒரு கன்று இருக்குது. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. பாருங்க, கன்றுகள் எல்லாமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று, முகம் நல்லா குட்டையா நல்ல அமைப்பான கிடாரி கன்று தான். மொத்தம் நான்கு ஜெர்சி கிடாரி கன்று, இரண்டு கச்சப் கிடாரி கன்றுங்க. கச்சப் கிடாரி கன்றும் வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இந்த ஜோடி கச்சப் கிடாரி கன்று குறையே சொல்ல முடியாது. கண்டிப்பா எல்லா கன்றுகளுமே நல்ல தரமான கன்று தான். ரேட்டும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல பெருங்கூட்டான கன்றுகளே வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க. சந்தையினுடைய நிலவரம் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ரேட்டு வருதுன்னு சொல்றாரு. ஆனா வீட்டில் விற்பனை செய்யறதுனால எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லி சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பா பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. நல்ல தரமான கன்றுகள் தான் விற்பனைக்காக இருக்கு. பாருங்க, ஒவ்வொரு கன்றுகளாக நீங்க பாருங்க. உங்களுக்கு எந்த கன்றுகள் பிடிச்சிருக்கிறோ செலெக்ஷன் பண்ணி நீங்கள் அதுக்கு உண்டான ரேட்டை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே சொல்லவே முடியாது. அவ்வளவு தரமாக லட்சணமான கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு வாங்கணும்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான இடம் மாட்டு வரி ராஜா அவர் இடத்துல தான். கன்றுகளும் கம்மி விலையில தராரு. அதே மாதிரி எல்லா கன்றுகளுமே நல்ல தரமான கன்றுகளாக இருக்குது. ஒரு கன்றுகள் கூட குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. பருவத்துக்கு வர ஸ்டேஜில் தான் இருக்குது. எந்த ஒரு குறையுமே இல்லை. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.